வட்டவடையில் மாவேலி ஸ்டோர் மக்களுக்காக திறந்து கொடுக்கப்பட்டது. உணவுத்துறை அமைச்சர் ஜிஆர் அனில் ஆன்லைன் வழியாக மாவேலி ஸ்டோர் திறந்து வைத்தார். தேவிகுளம் எம்எல்ஏ ஏ ராஜா நிகழ்ச்சியில் தலைமை வகித்தார். அரசின் நியாய விலை வியாபாரத்தை கூடுதலாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் லட்சியத்துடன் வட்டவடையில் மாவேலி ஸ்டோர் செயல்பட தொடங்கியது. கோவிலூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் ஜிஆர் அனில் ஆன்லைன் வழியாக மாவேலி ஸ்டோரை திறந்து வைத்தார்.
സുഹൃത്തുക്കളെ, സ്നേഹിതരെ, ദേവികുളം നിയോജക മണ്ഡലത്തിൽ വട്ടവട ഗ്രാമപഞ്ചായത്തിൽ വട്ടവട ആസ്ഥാനമാക്കി പുതിയ മാവേലി സൂപ്പർ സ്റ്റോർ ആരംഭിക്കാൻ കഴിഞ്ഞതിലുള്ള സന്തോഷം ഞാൻ ആദ്യം അറിയിക്കുകയാണ്. ഇന്നിവിടെ ഉദ്ഘാടനം ചെയ്യപ്പെടുന്ന മാവേലി സൂപ്പർ മാർക്കറ്റ്, അതിൻ്റെ പ്രവർത്തനങ്ങൾ ബഹുമാന്യരായ എംഎൽഎ ആവശ്യപ്പെട്ട അനുസരിച്ചാണ് അടിയന്തരമായും തുടങ്ങാൻ തീരുമാനിച്ചത്.
தேவிகுளம் எம்எல்ஏ ஏ ராஜா தலைமை வகித்தார். சப்ளைகோ மேனேஜிங் டைரக்டர் VM Jayakrishnan, Vattavadai panchayat தலைவர் கணபதி அம்மாள், துணைத் தலைவர் சி மனோகரன், சப்ளைகோ மாவட்ட அதிகாரி பைஜு கே பாலன் போன்றோர்கள் உரையாற்றினர். அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் அரசு அதிகாரிகளும் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.